எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்துட்டு ஒரு நாள் நடந்த சின்ன சின்ன கிளிப்ஸ் தான் வந்துட்டு இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன். அம்மா வீட்டு வந்துட்டு நிறைய செடி கொடி மரங்களுக்கு இடையில தான் இருக்கும். எப்போவுமே விறகடுப்பில் தான் சமையல். வீட்டை சுற்றியுமே ஏதாவது அணில், காக்கா, இல்லாட்டி குருவி, இல்லாட்டி குயில், சில டைம் மயில் கூட வரும். இதை மாதிரி ஏதாவது ஒரு பறவையோ இல்லாட்டி நாய் ஏதாவது சேர்ந்தாங்க சண்டை போட்டுட்டு விளையாடிட்டுருக்கோம், இல்லாட்டி கோழி எங்கேயாவது கிண்டிகிட்ருக்கோம். இப்படி ஏதாவது ஒன்று நடந்துகிட்டே தான் இருக்கும். விறகடுப்பில் தான் சமையல். எங்கள் வீட்டில் வந்துட்டு கேஸ் வாங்கணும் அப்படின்னா அது ஒன்றரை வருஷத்துக்கு வரும். எங்கள் அம்மா எப்போவுமே விறகடுப்பில் தான் சமைப்பாங்க. இந்த செடியில் எல்லாமே இந்த ஒரு நுரைச்சி இருந்தது மாதிரி இருக்கும்ல, நான் இதெல்லாம் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு என்ன நினைப்பேன் அப்படின்னா, யாரோ இந்த செடியில் துப்பி வச்சுருக்காங்க அப்படின்னு நினைப்பேன். அதுக்கப்புறம் தான் எங்கள் அம்மா சொல்லுவாங்க, இது வந்துட்டு பனி துளி விழுறது அப்படி சேர்ந்து அப்படி இருக்குன்னு. அதுவுமே இல்லை, இது வந்துட்டு எதனால் அப்படின்னா, இந்த தண்டுக்கு இடையில தண்ணி இருக்கும்ல, தண்டுக்குள்ளே தண்டுக்குள்ளே தண்ணி அதிகமாக இருக்கிறதுனால அந்த ப்ரெஷர்னால் வெளியே வர்றது தான் அப்படி இருக்குது. ஆஃபர் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபைல் வாங்கியிருந்தேன். இந்த ஃபைல் வந்துட்டு நைன்ட்டி ருபீஸ். முன்னாடிலாம் ஐம்பது ரூபாய் இருக்கும்போது நான் ஃபைல் வாங்கினது, அதுக்கப்புறமா இப்போ தான் வாங்குகிறேன். நைன்ட்டி ருபீஸ் அப்படின்னு சொல்லும்போது எவ்வளோ விலையெல்லாம் ஏறிடுச்சுல அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக இருக்குது. இந்த டிசைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால் இது வாங்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு நார்மல் ஃபைல், அது வந்துட்டு டுவெண்ட்டி ருபீஸ்ன்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறமா ஒரு பேக் வாங்கியிருந்தேன். அந்த பேக் வந்துட்டு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு சொல்லிட்டு டேக் ப்ரைஸ் போட்டிருந்தாங்க. அதில் அப்படியே பாதியாக கொடுத்தாங்க, ஒன் ஃபிஃப்டி ருபீஸ். இது வந்துட்டு என்னோடய அண்ணன் பையனுக்காக நான் வாங்கியிருந்தேன். அவனுக்கு வந்துட்டு கார் அது மாதிரி போட்டது தான் பிடிக்கும். ஆனால் அந்த கடையில் அதெல்லாம் இல்லை, இதுதான் இருந்துச்சுது. சரி ஓகேன்னு வாங்கியிருக்கேன். அந்த அளவுக்கு அவன் எக்ஸைட் ஆவான்னு சொல்லிட்டு எனக்கு தோணலை இதை பார்த்தா. இருந்தாலும் சரி அவனுக்காக நான் வாங்கி வச்சுருக்கேன். நமக்கு அண்ணன் பையன் அப்படின்னா நமக்கு அது ஒரு தனி பாசம் இல்லை. அண்ணன் பையன், அதுக்கப்புறமா நம்மளோட அக்கா தங்கச்சியோட பசங்க அப்படின்னா நமக்கு அது எங்கேருந்து அவ்வளோ ஒரு பாசம் வருதோ தெரியலை. இப்போல்லாம் மருதாணி வச்சேன் அப்படின்னா அந்த கை வந்துட்டு கருப்பாகுது. ஆனால் எல்லோரும் சொல்லுவாங்க பித்தம் அது அதிகமாக இருந்துச்சுன்னா கை இப்படி கருப்பாகும்னு. என்னன்னு தெரியலை, யாருக்கா தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க.